வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நம்ம அறுவடைகள் தாங்க பார்க்க போகிறோம். எடுத்தோன்னே வந்து கூடை எடுத்துகிட்டு நம்ம வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனோன்னே நம்மளுக்கு கண்ணில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா தம்பட்டை அவரை தாங்க. ஏன்னா இது நல்லா நீள நீளமாக இருக்குங்க. இதை வந்து பார்க்காம நம்ம அந்த பக்கம் நகர்ந்து போகவே முடியாது. அதனால் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே இது நீள நீளமாக தெரிஞ்சோன்னே அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டுங்க. முதல் நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு வெளியே ரோஸ் செடியில் பிரண்டை வந்து ஏற்றி விட்டுருக்கேங்க. பிரண்டை வந்து வளரணுன்னா நம்ம ஏதாவது ஒரு சின்ன சப்போர்ட் அதுக்கு கொடுக்கணும். ஏதாவது ஒரு செடியோ ஒரு கம்போ ஏதாவது கொடுத்தீங்கன்னா நல்லா வளரும். அதனால் முதல் நாள் இந்த பிரண்டையை எடுத்து வச்சுட்டு சூப்பராக ஒரு சட்னி பண்ணியாச்சுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு இப்போ போட்டிருக்கேன். பிரண்டை சட்னி சாப்பிட்டா எல்லாம் வந்து ஜீரண பிரச்சனை எல்லாமே சரியாயிருங்க. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அறுவடையில் நம்மளுக்கு இந்த தடவை முல்லைப்பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சின்ன சின்னதாக நல்லா காம்பு சூப்பராக இருந்தது. முல்லைப்பூக்கள் வந்து பறிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். லேசாக தொட்டாலே போதுங்க, அப்படியே அழகாக அந்த செடியிலேருந்து அப்படியே கழண்டு வரும். அது பொறிக்க பொறிக்க சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் விரிஞ்சிருந்த நல்லா மொட்டாக இருந்த முல்லைப்பூ மட்டும் பாருங்கள் இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. கொஞ்சம் நம்மளுக்கு ஜாதிப்பூ இருந்தது. அதை வச்சு இந்த மாதிரி அழகாக ஒரு சின்ன வேணி கட்டியிருக்கேங்க. வேணி அப்படின்னா நம்ம இப்படி இந்த கல்யாண பொண்ணுக்கெல்லாம் இப்படி சுற்றி வைப்பாங்க இல்லைங்களா, இதுதான். நீங்கள் கால் கட்டு தான் போடணும். கால் கட்டு எப்படி போடுறதுன்னு நான் இன்னும் கொஞ்சம் பூ நிறைய வர்றப்ப பண்ணி காமிக்கிறேங்க. நம்ம தோட்டத்தில் இருந்த 4 செவ்வந்தி எடுத்துகிட்டு வந்து அழகாக உருளியில் போட்டு வச்சாச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அடுத்த நாளும் இவ்வளோ பூ நம்மளுக்கு கிடச்சிதுங்க. இதை வந்து மொட்டாக இருக்கும்போதே இந்த மாதிரி சின்னதாக ஒரு வேணி வந்து கால் கட்டு போட்டு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பூவை வந்து நம்ம அப்படியே இந்த காம்பை நீள நீளமாக இருக்குது பார்த்திங்களா, இந்த காம்பை மட்டும் நம்ம வெட்டிட்டு பாருங்கள், காம்பை இப்போ வெட்டியாச்சு. அப்படியே சுருட்டி வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம இப்போ ஃபங்க்ஷன் எல்லாம் போகிறோன்னா கூட போயிட்டு தேடிட்டு இருக்க வேண்டாம். இதவே வந்து அப்படியே ஒரு நல்ல ஒரு வளைச்சி இப்படி வச்சிங்கன்னா ஒரு செண்டு மாதிரி இருக்கும், வேணி மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து பூ இல்லைங்கிற கவலையே இருக்காதுங்க. கொஞ்சோண்டு பூ இருந்தாலே நம்மளே வீட்டில் எப்படி சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. நான் அடுத்த வீடியோவில் கால்கட்டு எப்படி போடுறதுன்னு ஃபுல்லாக சொல்லித்தரேங்க. நான் வந்துட்டு போன ஷார்ட்ஸ்லலாம் சொல்லியிருப்பேன், மிதிப்பாகல் நம்ம தோட்டத்தில் ரொம்ப வந்து பிஞ்சிலேயே பழுத்து பழுத்து போகுது அப்படின்னு கவலைப்பட்டதுக்கு நல்லா வரணும், இனி வந்து வர்றதெல்லாம் நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தாங்க திங்க் பண்ணேன். அதுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. எல்லாமே பெருசு பெருசாக வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. கொஞ்சம் லேசாக பழுத்திருந்தாலும் நல்ல பெரிய பெரிய மிதிப்பாகல் வந்து ஒரு 5-6 கிடச்சிதுங்க.
இதை நம்ம நல்லா கீறி விட்டுட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து மசாலா ஃபில் பண்ணி நம்ம வதக்குனோம்னா சூப்பராக இருக்குங்க. கசப்பு எதுவுமே தெரியாது. இந்த மிதிப்பாகல் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரிய சைஸ்லேயே கிடச்சிதுங்க. இது போக குட்டி குட்டியாக இருக்கிற மிதிப்பாகலும் கொஞ்சம் கிடச்சிது. தம்பட்டை அவரையும் மிதிப்பாகலும் வந்ததும் ஃபஸ்ட்டு கார்டனில் எடுத்துட்டேங்க. மிதிப்பாகல் கிடச்சது எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ஏன்னா செடி வரவே இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் உரம், அப்புறம் நம்ம அரிசி தண்ணி எல்லாமே நான் அதுக்கு தான் ஊற்றி விட்டுருந்தேன். அதோட பலன் நம்மளுக்கு கை மேலே அது கொடுத்துருச்சுங்க. இந்த ஸ்லாட் பீன்ஸும் பொரிச்சாச்சுங்க. மேலே கொடியில் பன்னீர் ரோஸ் போய் சிக்கிட்டு இருந்ததுங்க. எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இழுத்தப்பவே எனக்கு தெரிஞ்சுது பூ வந்து ஏதோ விழுக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தொட்டுனே அழகாக கீழே விழுந்துருச்சுங்க. எனக்கு மேட்சாக வந்து அப்படியே கீழே அழகாக சூப்பராக விழுந்துருச்சு. செடியில் நிறைய சுண்டைக்காய்கள் இருக்குங்க. இன்னும் வந்து முழுசாக பறித்து எடுக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் வந்து பறித்து எடுத்திருக்கோம். எல்லாத்தையும் எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு கூடை அளவு சுண்டைக்காய்கள் கிடைக்கும். நம்ம சுண்டைக்காய் வத்தல் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் இன்றைக்கும் வந்து நம்மளுக்கு கத்திரிக்காய்கள் வந்து நிறையா காய்ச்சிருந்ததுங்க. எல்லா வெரைட்டிலையும் நம்மளுக்கு இன்றைக்கி காய்ப்புகள் இருந்தது அறுவடைக்கு. பச்சை கலரில், நீலமில் விதைக்குட்டிருந்த கத்திரிக்காய் பார்த்துக்கிட்டே இருக்கேங்க. இன்னும் நல்லா ரெடியாகலை. கொஞ்சம் ரெடியானோடனே எடுத்து விதைகள் சேமித்து வச்சுட்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேங்க. அதே மாதிரி வெள்ளை கத்திரிக்காயிலையும் ஊதா நீல வெரைட்டியில் 2 வகை இருக்குங்க. அதுலேயும் வந்து விதைக்கு காய்கள் விட்டுருக்கேன். கருப்பு கத்திரிக்காய் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுலேயும் ஒரு 2 காய் வந்து விட்டுட்டோம் அப்படின்னா இந்த தடவை நம்மக்கிட்டேயே எல்லா கத்திரிக்காய் வெரைட்டி விதைகளும் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னாலும் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுறேங்க. இப்போ வந்து இன்றைக்கி நல்லா ரெடியாக இருந்த இந்த கத்திரிக்காய் வெரைட்டி ஒரு ரொம்ப சூப்பரான வெரைட்டிங்க. இந்த அளவுக்கு தான் வளரும். ஆனால் வந்து ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு வெரைட்டி. இந்த அளவுக்கு தான் வளரும், பெருசாக வளராது. வெள்ளை கத்திரிக்காய். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நூல்கோல் இந்த தடவை நம்மளுக்கு பேக்கில் இன்னும் அறுவடைக்கு தயாராக மாட்டேங்குது. நான் தரையில் இருக்கிற நூல்கோல் தான் இப்போ வந்து போன வாரம் ஒரு 3 நூல்கோல் எடுத்து வச்சுருந்தேன். இதோட 4வது நம்ம தோசைக்கு ஒரு சின்ன குருமா பண்ணிக்கலாங்க இந்த மாதிரி நூல்கோல் சேர்த்து வச்சுட்டு. அப்புறம் இந்த சைடு நம்ம மிதிப்பாகல் செடிக்கு கீழேயும் நம்மளுக்கு ஊதா கத்திரிக்காய் இருக்குங்க. அதையும் வந்து எடுத்தாச்சு. கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு வரல, கையிலேயே வந்து நீள நீளமாக கீழே தொங்குது பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. கீழே அப்படியே குனிஞ்சு பார்த்தோம்னா அந்த பந்தலில் கத்திரிக்காய்களும் மிதிப்பாகலும் தொங்கிட்டு இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மிதிப்பாகலும் இது சேர்ந்து கீழே இருக்கிறத பார்க்கும்போது செடியை டேமேஜ் பண்ணாமல் மெதுவாக இந்த கத்திரிக்காய்களை மட்டும் எடுத்தாச்சுங்க.
கத்திரிக்காய்கள் நான் வந்து கடையிற சட்னியில் போடுவேன். தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கத்திரிக்காய், அப்புறம் பீர்க்கங்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகா ஒரு 2, சின்ன வெங்காயம் போட்டு கடைஞ்சி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நானும் இது மாதிரி தாங்க பண்ணுவேன். இந்த பக்கம் நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அடுக்கு அரளி வந்து பூத்துருந்ததுங்க. இன்றைக்கி அதை பறித்து சின்னதாக ஒரு மாலை கட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கு அரளி வந்து பொறிச்சிக்கிட்டேங்க. எவ்வளோ வெயில்லையும் அடுக்கரளி வாடாமல் அழகாக இருந்ததுங்க. பாருங்கள், இந்த அடுக்கரளி வந்து அப்படியே பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்தது. இப்படி போட்டு என் பொண்ணு இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சூப்பரான அடுக்கரளி மாலை வந்து கட்டியாச்சுங்க. சாமிக்கு நம்ம போட்டுக்கலாம், வெளியவே பூ வாங்க வேண்டியதில்லை. இந்த பூ நிறைய வருங்க இந்த அடுக்கரளி. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். கட்ட நேரம் இல்லைனாலும் ஒத்த ஒத்த பூவையே நம்ம எடுத்து சாமிக்கு வச்சு விடலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் ஒரு அடுக்கு. இந்த காஸ்மாஸ் பாருங்கள், தோட்டத்தில் நிறைய வந்துருச்சு. இது மங்கி ரோஸுன்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன பேர் சொல்வீங்கன்னு எனக்கு தெரியல. இது 2 கலரில் இருக்குங்க. நம்ம டெடிபேர் மேரிகோல்டு அடுக்கடுக்காக அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு. தோட்டம் ஃபுல்லாக நம்மளுக்கு பாலினேஷனுக்கு இனி பிரச்சனையே இருக்காதுங்க. மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலரில் நம்மளுக்கு பூக்கள் அங்கங்கே சிதறி கிடந்துட்டு தான் இருக்குங்க. 2 குண்டு கத்திரிக்காவை மட்டும் விட்டுட்டேங்க, தெரியாமல் கவனிக்கலை. கீழால் வந்து தொங்கிட்டு இருந்தது. சரி, எல்லா கத்திரிக்காயும் எடுத்துட்டோமே, இதையும் எடுத்துடலாம், ரொம்ப முத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டு கத்திரிக்காய்களையும் வந்து கீழால் வேர் பகுதிகளையும் இருந்ததுங்க, அதை எடுத்தாச்சு. தோட்டத்தில் இந்த சீசனில் மறுபடியும் வந்து பார்படாஸ் செடி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தோம், போன சீசன் அளவுக்கு புளிப்பில்லை, கொஞ்சம் வந்து நல்லா பாதி இனிப்பும் புளிப்புமா சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிட்றவங்களுக்கு இந்த பார்படாஸ் செரி ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க.
இல்லை ஆர்டிஃபிஷியலாக.
நீங்கள் அப்படியே லேசாக வந்து உப்பில் டிப் பண்ணி வாயில் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பார்படாஸ் செரி. நம்மளுக்கு நிறைய பூ வச்சுருக்குங்க. அந்த புயல் காற்றுல எல்லா பூ விழுந்த பின்னாடி கூட இப்போ நம்மளுக்கு வந்து மறுபடியும் வந்து செடி பழம் விட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சுகள் வச்சுருக்கு. நம்ம பப்பாளி மரம் பாருங்கள், நிறைய காய்கள் வச்சிருச்சுங்க. பப்பாளியே எங்களுக்கு வராமல் இருந்தது. இப்போ தான் வந்து முதல் முதலாக பப்பாளிகள் நிறைய காய் வச்சுருக்குங்க. இன்றைக்கி ஒரு வழியாக அறுவடைகளை முடிச்சிட்டோம். செர்ரி பழங்கள், அப்புறம் வந்து பாருங்கள் நான் சொன்ன எல்லா வகையான கத்திரிக்காய் வெரைட்டிகள் இருக்கும். தக்காளியில் நம்மக்கிட்ட செர்ரி, லைபீரியன், அப்புறம் ஆப்பிள் தக்காளி, நாட்டு தக்காளின்னு நிறைய வெரைட்டி குட்டி குட்டியாக சீசன் முடிய போகிற ஸ்டேஜில் இருக்கிற செடிகள்ங்க. கொஞ்சம் முல்லைப்பூ, அப்புறம் இந்த பக்கம் நம்மளோட 2 வகையான கத்திரிக்காய்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூடையில் இதை போட்டாச்சுங்க. அப்புறம் தம்பட்டை அவரை, இந்த நான் பாட்டில் கத்திரிக்காய் சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து உங்களுக்கு மறுபடியும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். தம்பட்டை அவரை, அப்புறம் பச்சை நூல்கோல், குண்டு கத்திரிக்காய் நான் மிஸ் பண்ணது மறுபடியும் பொரித்தேன். பச்சை நூல்கோல், மிதி பாகல், அப்புறம் கொஞ்சோண்டு நம்மளோட சுண்டைக்காய்கள் அப்படின்னு எடுத்தாச்சுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.